ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் KGMP gaming Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, என்னோடய ஓல்டு சேனல் KGMP கேமிங்னு ஒன்று உண்டு. கிட்டத்தட்ட 4000 சப்ஸ்கிரைபர் சேனலில் உள்ளது வீடியோ வந்து தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறீங்க. ஸோ கொஞ்ச நாளாக கண்டென்ட் கொஞ்சம் எடுக்கலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன், கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. அதனால் கண்டென்ட் எதுவும் கிடைக்கல. அதனால் பழைய சேனலில் உள்ள லாங் வீடியோ வந்து எடுக்க முடியல, எடுத்தால் அது வீடியோன்னு காட்ட முடியுது. ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்து போடலான்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஷார்ட்ஸ் எடுத்திருப்பேன். அதில் டாப் அப் பண்ணது, மாஸ்டர் அடித்தது, ஹீரோக்கு அடித்தது, நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுலேயே நான் வாய்ஸ் கொடுத்துருப்பேன், பழைய வாய்ஸ் அது. அதை பார்த்துட்டு நம்ம வீடியோ லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பெல் வரும், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ தான் அது. கிட்டத்தட்ட ஒரு 20 வீடியோட்ட போட்டிருப்பேன். Okay, bye.
Quadra kill. Dominating.
அதாவது இந்த வாட்டி இந்த எமௌண்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த சோஃபா எமௌண்ட்டு இது எந்த காலத்தில் ரேர் ஆகுதுன்னு தெரில, அது ஏதாவது ஒரு காலத்தில் ரேர் ஆகும். அதனால் இந்த எமௌண்ட்டை ஒரேடியாக எடுத்தாச்சு. இவன் இந்த எமௌண்ட்டு எப்போமா பர்மனெண்ட்டாக நம்ம பொய்யா போட்டால் இந்த எமௌண்ட் போடுற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு வைக்க.
சாவடிக்கிறாங்களா? சூப்பர். இப்போ நான் வரேன். என்னையா திடீர்னு ஹேக்கர் மாதிரி காட்டுது? அவ்வளோ நேரம் கழிச்சு ஐடியில் லாகின் ஆகும்போதா இங்கே ஒரு எனிமி இருக்கான். சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, என் பக்கத்தில் வா. எனிமி இருக்கான் என் பக்கத்துல.
எப்பா அவன் லாக்கு லாக்கு லாக்குடு அவன் லாக் பண்ணி போட்டு பாரு. ரெண்டே லாக் அடிக்கல நம்மளை. என்னங்க இது? வரான் பாரு, வரான் பாரு ஒருத்தன். யார் சாமி இவன்ட்டு பார்க்கலாம். மைக் ஆஃப் பண்ணிவிடும். இல்லை ஒழுங்கா பேர் வாயில் வர மாட்டேக்கே. அவதார் பேனர் கொடுப்பான்ட்டு 80ஆம் லெவலுக்கு தான் அவதார் பேனர் கொடுப்பான். இதில் கொடுத்துருக்கான். வேறு லெவலில். வேறு என்ன கொடுத்துருக்கான்? ஓ, ஒன்று தான் கொடுத்துருக்கானா? KGMP gaming Tamil channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ பனிமார்க்கு அந்த ஸ்டோரில் வந்து இன்குபேட்டர் டோக்கன் வந்து 2 கொடுத்துருந்தாங்க. 8 8 எவ்வளோ கேட்டாலும் நான் ஒன்று அதை பர்ச்சேசிங் பண்ணிட்டு ப்ளூ பிரிண்டை போய் ஏதாவது இன்குபேட்டரில் போய் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அதில் என்ன கிடச்சிச்சின்னா, ஃபஸ்ட்டு பென்லேயே நம்மளுக்கு வந்து ப்ளூ பிரிண்ட் கிடச்சிட்டு.
8 ஸ்டோன் இருக்குது. ஆனால் இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா பெரிய ஆப் வச்சுருப்பான். நான் என்ன ஐடியா போட்டேன், மேல் பண்டில் எடுத்துடலான்ட்டு பிளான் போட்டேன். ரெண்டாவது ஸ்பின்னில் எதுவும் கிடைக்கல. இப்போ இதில் என்ன ஆப் வச்சுருக்கான்னா, ஃபஸ்ட்டு பண்டில் 3 ப்ளூ பிரிண்ட்டு 7 ஸ்டோனு, ரெண்டாவதுக்கு 2 ப்ளூ பிரிண்ட் கேட்கா 4 ஸ்டோனு. ஏன்டா அதுக்கு முன்னாடி 2 ஸ்டோனு ஒரு ப்ளூ பிரிண்ட் கேட்குற இடத்துல இப்போ என்னடா இப்படி கேட்குறீங்கன்னு இருந்துச்சு. சரி வழி இல்லை, நம்ம நேராக வந்து ஃபீமேல் பண்டில் தான் பர்ச்சேசிங் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு அதுக்கிட்ட தான் அவ்வளோதான் ஸ்டோன். ஏன்னா இதில் எல்லாம் ஒரு ஹைலைட்னா எல்லா பண்டலுக்குமே நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. அவன் வருங்காலத்தில் இது ஒரு ரேர் ஆகலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படின்னா ஆமாம் தெரில, பார்க்கலாம். ஆனால் நல்லாயிருக்கு. ஓகே, இதை வச்சுட்டு நம்ம ஒரு லோல் நுணுப்பு ஆடலான்ட்டு போனேங்க. அதில் ஒரு சம்பவம் பண்ணிட்டான் ஒருத்தன். என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கள். நான் ஆசை தீர எமௌண்ட்டை போட்டுட்டு ஹலோ நம்ம இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, மாஸ்டரில் நம்ம வந்து பிஆர் ரேங்க் மேட்ச்சில் மாஸ்டர் போயிட்டோன்னா, இப்போ நம்ம டீம் ஸ்கோடு போட்டு கூப்பிடும்போது அது எப்படி இன்வைட் ஆகுது மட்டும் பாருங்கள். இருங்க ஒரு நிமிஷம். நான் நார்மல் ஃப்ரீ மேக்ஸ் அடிச்சிட்டேன். நார்மல் free fire install பண்ணி வச்சுருக்கேன். மேக்ஸ்லேயும் அப்படி தான் நடக்கும், நான் நார்மலையும் அப்படி தான் நடக்கும். நான் ஏன் நார்மல் free fire install பண்ணேன்னா, எனக்கு அந்த இது வந்து எடுக்கலை. அதாவது மைக் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அழிச்சிட்டு இது பண்ணால் அப்போ கூட மைக் சரியாகலைங்க. உண்மைக்கு என்னடா தெரில, என் மைக் என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ பாருங்கள், கட் பண்ணிட்டேன்னா, கட் பண்ணிவிட்டு இப்போ இன்வைட் பண்ணுவேன். என்ன ஏதோ நம்ம எப்படி வருது பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. ஆனால் இதுக்கு மேலே இந்த ஆப்ஷன்லாம் கிடையாதுன்னு நினைக்க. இப்போ ரீசெண்டாக தான் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம மாஸ்டர் பிளேயர் அப்படின்னு ஒரு இது காட்டுருக்கு, அப்படி ஒரு சுற்றி ஒரு எல்லோ கலர் ஒரு வட்டம் வேற லெவலில் இருக்குது பார்க்க. இப்போ எனிமி ஒருத்தவங்க வந்துட்டு இருக்கான். இந்த லேண்ட்மைன் வச்சுட்டு கரெக்டாக ஓடுறானா பார்ப்பேன். கரெக்டாக ஓட்டேன். இப்போ தான் நடக்கும் பாருங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் அந்த இடத்துல பாம்பு பாருங்க, லேண்ட்மைனு செம்ம யூஸ் பண்ணுங்க. இந்த ட்ரிக் யாரும் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிடுங்க. எனிமி ஓடி வரும்போது அந்த லேண்ட்மைன் வைங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் அழகாக எனிமி சுட்டுருக்கலாம். நாங்கள் தெரியாம தான் இருந்தோம், நம்மளுக்கு கவனிக்கலையே என்னன்னு தெரியல. ஏகப்பட்ட எனிமின்னு வச்சுக்கோங்க. ஏங்க எங்கள் ஸ்கோரும் இல்லை, சிலருக்கு இந்த ஸ்கோர் நிறையா சின்ன பாருங்க. இவ்வளோதான் முடிஞ்சு. இன்னொருத்தன் வரான் பாருங்க, இவனை அழுத்தி இப்படி முடிஞ்சு, அவ்வளோதான். இன்னும் முடியல. அந்த ஒருத்தன் ஊசி குத்துறான். இவனை நான் கவனிக்கலையே ஊசி குத்துனவனே. என்னோட சப்ஸ்கிரைப் முடிச்சிட்டா அதுக்குள்ள ஊசி குத்துனவனே. இன்னொருத்தன் வந்தான் பாருங்க. இப்போ நம்ம லாக் ஆகிடுவேன். இதே ஒரு இதில் லாக் ஆகணே. இப்போ தான் மெடிக்கெட் போட்டிருக்கும் போது. ஆனால் என்ன நல்லா தெரியும், அவன் அந்த இடத்துல ஜம்ப் பண்ணி நம்மளை அடிச்சிருவான்ட்டு. என்கிட்ட இன்ஜெக்ஷன் இருக்க எனிமி அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோதான், இன்ஜெக்ஷன் குத்திட்டு இருக்கேன்னா இப்போ வருவான் பாருங்க தலைவர் மேலே இருந்து. இப்போ ஏதோ ஒரு அந்த ஏதோ ஒரு ஆசிடுக்க பாம்பு தூக்கி போட்டானா ஒருகிறத. இப்போ வருவான் பாருங்க, இப்போ வருவான். வாங்க வாங்க, உங்களுக்கு தான் வெயிட் இருந்தோம். அவ்வளோதான் முடிஞ்சு. என்ன முடிச்சிட்டேனா? எத்தனை வாரா முடிச்சிட்டிங்களா, செத்து போயிட்டீங்களாடா அப்படின்ட்டு. இது மாதிரி தான் என்னோட ஸ்கோடை ரிவே பண்ணணுன்னு. ஏய் நான் வந்திருக்கேன்னு தெரியலையாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு ஒருத்தருக்கு மண்டல் அடி. அவ்வளோதான். இவன் பத்து கிடக்குன்னு அவ்வளோதான் முடிஞ்சு. 2 பேர்த்துக்கு ஹெட்டு. ஓகே, 5 கிலோ கிடச்சிட்டு வந்தாங்கன்னா வாங்கிக்கடா அப்படின்ட்டு முடிஞ்சு. இந்த நீயும் செத்து போ அப்படின்னு இருந்துச்சு. இப்போ கீழே சரியான சம்பவம் நடக்கும். என்னருங்க, ஏய் யாராவது 1ஆம் நம்பர் முடிச்சிட்டாங்க. 1ஆம் நம்பர் எங்கே இருக்காருன்னு தெரில. இப்போ கீழே எனிமி இருப்பான் பாருங்க. எங்கே பாருங்க, இவன் என்னடா இப்போ மாட்ட மாட்டேக்கான் அப்படின்ட்டு பார்ப்பேன். இந்தாடா வாங்கிக்கடா வாங்கிக்கடா, அடி வாங்கிக்கடா, டே அடி வாங்கிக்க. எப்பா ஹெட்டில் விழுந்துட்டு, ஹெட்டில் விழுந்தா சாவு, இந்த சாவு சாவு எங்கிட்ட சண்டை போடுவியா, இந்த சாவு சாவுன்னு நிற்கிறேன். ஆனால் இன்னும் பத்தலை, இங்கே ஒருத்தன் வருவான். ஐயா அவன் எங்கடா இருந்தா அப்படி இருந்துச்சு. இப்போ பாருங்க, டக்கு டக்குன்னு மெடிக்கெட் போட்டுக்கலாம். இதில் இன்னொரு ஹைலைட்னா டக்குன்னு ரிவே பண்ணி விட்டுருலாம்ல. என்ன பாருங்க, கண்ணச்சி விடாம ஐயோ நம்ம லைஃப்லேயே ஜூஸை போடுறா அப்படின்ட்டு இந்த பக்கம் போட்டு தலைவன் அந்த பக்கம் வருவான். சுற்றி சுற்றி வருவான் தலைவன். சுற்றி சுற்றி வந்தால் தலைவன் நம்ம தானே மாட்டணும். இங்கேருந்து மெடிக்கெட் போடுவேன். வா தலைவா வெளியே வா தலைவா வெளியே தலைவாலையா தலைவா வெளியே தலையா காட்டு எந்த வாங்கிக்க தலைவா அப்படின்னு விடுவேன். முடிஞ்சு இதையும் முடிச்சுட்டு இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் வருவாங்க, மேலேயா கீழேயா.
எப்பாடி எப்படியோ ஒரு அடி நம்ம மாஸ்டர் அடிச்சாச்சு. மாஸ்டர் அடிச்சு தனியா 4v1 squad போடுறதுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம். பார்த்துக்கிட்டு எவனோ அடிச்சிடக்கூடாது நம்ம மண்டையில. பரவாயில்ல, பூசணிக்காய் போட்டு இந்த நம்ம அந்த ஒரு மாஸ்டர் எமௌண்ட் போடுறதுக்கு என்ன ஒரு நல்லா இருக்கு. அம்மாடி, இதுக்கு தானே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு மாஸ்டருக்கு இவ்வளோக்குள்ள ட்ரை பண்ணி இந்த செல்ஃபி அமௌண்ட்டு பரவாயில்ல, நம்ம செல்ஃபி அமௌண்ட் போட்டால் நல்லா இருக்கு. அந்த ஹார்ட்டு சாரி அது என்னது இது, அந்த மாஸ்டர் சிம்பிள் உள்ளது. எவனாட்டும் அடிச்சிருவானா? அடிக்க மாட்டான். நம்மள யார் தேடிட்டு போறான்? நம்ம தான் மேல இருக்குமே. என்ன ஒரு சூப்பரா இருக்கப்பா. இதெல்லாம் அடிச்சுட்டு ஒரு ஒருத்தர் ப்ரோ பிளேயரா சுத்துறாங்களோ? நம்ம பாட்டுக்குட்டியா தான் சுத்துறோம். நம்ம அன்னைக்கு ப்ரோ பிளேயர் கிடையாது, நம்ம ஒரு பாட்டுக்குட்டி தான். எப்படியோ ஒரு அடியா அடிச்சு மாஸ்டர் எனிமி காலில் கையை காலில் விழுந்து லாஸ்ட் டாப் 1 வந்து போய் அடிச்சு அந்த அம்மா அடிச்சு எப்படியோ ஒரு அடியா மாஸ்டர் வந்தாச்சு.
ஹலோ நண்பா, இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ அந்த ஒரு ரேர் எமௌண்ட்டுங்க. விடியகாலம் 5 மணிக்கு நம்ம சர்வர் கரெக்டாக மாறுற டைமில் இந்த ஒரு எமௌண்ட் எனக்கு கிடச்சிச்சு. அதாவது விடியகாலம் வந்து 5 மணிக்கு சர்வர் மாறலாங்க அந்த டைமில். அதாவது எனக்கு வெறும் 36 டைமண்ட் தான் இருந்துச்சு. நான் வீடியோலாம் முந்தி சிலதெல்லாம் ஸ்பின் பண்ணும்போது போடுவேன். சரி 20 டைமண்ட் தானே இருக்குது, எதுக்கு இதுக்கெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இதுங்க நம்மளுக்கு கொடுக்க போகிறான்னு சொல்லி சும்மா ஸ்பின் பண்ணுங்க. கரெக்டாக அந்த எமௌண்ட்டில் போய் விழுந்துச்சுங்க. எனக்கா சரியான ஒரு சாக்கு, நம்மளுக்காடாது கிடச்சிச்சு அப்படின்னு ஒரு சாக்காயிட்டு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, 300 200 டைமண்ட் வச்சுருக்கவங்களாம் கரெக்டாக விடைகாலம் 5 மணிக்கு நீங்கள் ஸ்பின் பண்ணுங்க. பக்கா உங்களுக்கு அந்த பாம்பு எமௌண்ட்டு இல்லைன்னா அந்த பண்டிலு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து வெப்பன் ராயல்லாம் இந்த மாதிரி 10 வவுச்சர் வச்சு ஸ்பின் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் அதை யூஸ் பண்ணி பாருங்கள், பக்கா உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதுக்காக நீங்கள் தனியாக டாப் அப்லாம் பண்ண வேண்டாங்க. ஸோ டைமண்ட் வச்சுருக்கோங்க, இதை வந்து ஸ்பின் பண்ணுங்க, அந்த லக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாருக்குமே அந்த லக்கில் கிடைக்கும். ஓகே.
ஹலோ நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரேடியாக இந்த ஒரு புயா பாஸ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, 300 டைமண்டுக்கு 300 டைமண்டுன்னு. ஸோ அந்த டைமண்ட் ஈவெண்ட்டை வந்து நம்ம டாப் அப் பண்ணி இப்போ எடுத்தாச்சுங்க. முதல்ல நம்மகிட்ட 610 இவ்வளோ டைமண்ட் இருக்குது. நம்ம உடனே அந்த புயா பஸ்ஸை போட்டுடலாம். இந்த புயாஸ் பஸ்ஸு இதோட நான் சீசன் 3 உள்ள புயா பாஸ் நான் ரெண்டு, இந்த புயா பாஸை நான் ரெண்டு போட்டுட்டேன். எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட பேட்சஸ் கம்மி தான். பெட்டு எதை எடுக்கன்னு நான் யோசித்தேன். பெட்டு வந்து எல்லா பெட்டுமே இப்போ வந்து எல்லாத்துட்டையுமே இருக்குது ஆல்ரெடி, எல்லாம் பழைய பெட்டு. இந்த பேந்தர் பெட்டு எடுக்கலான்னு பார்த்தேன், வேணான்னு சொல்லிட்டு இந்த ஒரு பெட்டு வந்து டாப் அப்பில் வந்துட்டா இல்லையான்னு தெரியல, அதனால சரி இதை எடுத்துருவோன்னு சொல்லிட்டு நானே எடுத்துட்டேன். ஓகே, இந்த பெட்டு ஒன்று எடுத்தாச்சு. இங்கே ஒரு நல்ல பம்பு இருக்குது. ஏய், எப்படி வந்தது பார்க்கணும் பக்கு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு ஒரு 40 லைக்கு. எப்படி ஒரே ஒரு கில்லு தான் பண்ணியிருக்கேன். ஒரே நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா BR rank match 4v4. So இதில் வந்திருந்த பேனரில் 375 பேட்சுக்கு மேலே ஒருத்தன் வந்திருந்தான். அதாவது பிரேக் டான்ஸு. இவனை வீடியோ ரெக்கார்ட் பண்ணால் இவனை மேட்ச்சில் லாபியில் எப்படியாட்டும் நம்ம பார்த்து இவனை அடிச்சு இல்லை எமோட்டா ஒன்று போடணும்னு பார்த்தேன். நினச்ச மாதிரி வந்திருப்பான். ஸோ நான் அவனை என் கையில் லாக் பண்ணலாம் பார்த்தா அதுக்குள்ளே என்னோடய டீம்மேட் வந்து லாக் பண்ணிடுவாங்க. அந்த மேட்ச் வந்து வேறு லெவலில் போயிருக்குங்க.
என்ன சம்பவம் நடந்திருக்குன்னா, எனக்கு வந்து க்ளோவால் இருக்காது, அப்புறம் எனக்கு மொபைலில் லேக் அடிக்கும், வேறு லெவலில் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரம் 3000 சப்ஸ்கிரைப் ரீச் ஆகிடலாம். ஸோ உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதில் வேறு லெவலில் நடந்துச்சு. அந்த பிரேக் டான்ஸர் 375 லெவலில் இருந்தால், ஸோ எவ்வளோ கிட்டத்தட்ட எத்தனை டைமண்ட் செலவு பண்ணியிருக்கானே, 3000 டைமண்ட் செலவு பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். சரி அவனை நம்ம எப்படியாவது மீட் பண்ணணும்டா அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு போன வந்துடுங்க. இதில் அப்புறம் எனக்கு ஒரு மார்க் அடிச்சு இல்லை எனிமி. சரி இதில் எனிமி ஒருத்தன் இருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், என்னோட போவேன். என்னோடய ஸ்கோர் வரலையா ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. அதோட என்னோடய ஸ்கோர் வரலையான்னு கேட்பீங்க. என்னோடய ஸ்கோர் வரல, நான் தனியாக தான் வந்திருக்கேன். என்னோட தான் ஹெட்டில் விழுந்துட்டு பார்த்துங்க. என்னோடய ஸ்கோரில் வரல, நார்மல் ஸ்கோர் போட்டு வந்தேன். அதில் அப்படின்னு பாருங்க அடிச்சானா. இப்போ தான் தலைவர் அமௌண்ட் போடுவார். போடுங்க தலைவரே போடுங்க, ஈவினிங் அடிபட்டு சாவ போகிறீங்க தலைவரே. ஆனால் சொல்லி நேரத்தில் தலைவர் என்கிட்ட தான் வந்து மாட்டுவார். உன் தலையே கெட்டு போயிருக்கணும் தலைவரே அப்படின்ட்டு வச்சு செஞ்சே விட்டேன் பாருங்க. சரியான ஒரு சம்பவம். சீக்கிரமே முடிஞ்சிட்டீங்க அந்த மேட்ச். ஏன்னா அதான் சரி இன்னும் கொஞ்சம் பெருசாக போயிருக்காதா அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சுன்னா அதுக்குள்ளே நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டான். வச்சு எம்பி பாட்டி அவனோட டீம்மேட் அவனுங்க நல்லா அழுத்தி பிடிச்சிருப்பேன். தம்பி பிள்ளைங்க என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு தாங்க மெயின் ஸ்கோடு தேவைங்கிறது. இங்கே அங்கே பாருங்கள், எதிர்க்க எனிமி இருந்தாலும் என்றைக்கு நம்ம ஆடும்போது ரிவெஞ்ச் எடுத்து அடிக்கணும்னா ஸ்கோடு மெயினாக இருக்கணும், நம்ம ஸ்கோடாக இருக்கணும். அது பாருங்கள், இப்போ என்ன அடிப்பாண்டு இந்த செகண்ட் பேர் நான் அந்த சைடு வர்றதை பார்த்துட்டான். இப்போ அவனோட டீம்மேட் இங்கே ஒருத்தி இருப்பா, இவளை இங்கே எம்பி பாட்டி வச்சு அடிக்கிறேன். நான் வந்துட்டேன் தலைவர், வாங்க வாங்க எனக்கா எமௌண்ட் என்னோட டீம்மேட்டுக்கா எமௌண்ட் போட்டிங்க, இந்தாங்க வாங்கிடுங்க லால் எமௌண்ட்டுன்ட்டு, இந்தா வாங்கிடா டே லால் எமௌண்ட் லால் எமௌண்ட் வாங்கிடா வாங்கிடா வாங்கிடான்னு கொடுத்தேன். அவ்வளோதான், கில்லி போயா செம்மையாக வயிறஞ்சிருப்பாங்க. ஆனால் எனக்கு செம்ம கோவம் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அப்புறமா நம்மகிட்ட லாக் ஆகிட்டான் பார்த்தீங்களா, இல்லை நம்மளுக்கு.